Safari mall இந்த இடத்துல வந்து சாப்பாடு கடைக்காக போயிருந்தேங்க. எல்லா ரெஸ்டாரண்ட்டு கீழே மொஹசினால எந்த ஏரியாவில் பார்த்தாலும் சரி சாப்பாடு கடை எல்லாமே ஃபுல்லுங்க. எங்கே போனாலும் க்யூவில் தான் நிற்கிது. ஒரு சமயம் என்னமோ தெரில, நம்ம இந்த ஹாலிடேனால போனதுனால என்னன்னு தெரில. அதுபோல் இங்கே உள்ள கடைகள் ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக பேரெல்லாம் இருந்துச்சுங்க. ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. நாங்கள் இந்த புட்டு கடையில் ஒரு இடத்துல சாப்பிட்டோம். உண்மையிலேயே ஒரு சீ ஃபுட்டுக்கு வந்து ஒரு அல்டிமேட்டான ஒரு இடம் தான் சொல்லலாம். நான்லாம் இறால் வந்து பெரும்பாலும் வெளியே போனாலும் சாப்பிட மாட்டேன். அங்கே ஃபர்ஸ்ட்டில் ஸ்டார்டரில் ஒன்று வச்சாங்க, அந்த பொரிச்சு வேறு லெவலுங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. அந்த சாப்பிட்டதை எடுத்து போட முடியல, அது வந்து அந்த ஐடியாவில் போகலை. பட் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம அந்த வீடியோ போடுறதுனால உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் போய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இந்த ஏரியாவே வந்துக்கிட்டு ஃபேமிலிக்கு ஈஸியான ஒரு ஏரியா. அந்த இடத்துல போய் நீங்கள் சாப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு வர்றதுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much.